இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்பத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை, மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் 5 நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. நீர் பாசனத்தினை ஒத்திவைக்கவும். அனைத்து பயிர்களிலும் போதிய வடிகால் வசதி ஏற்படுத்தவும். மேலும் அதிகப்படியான மழை நீரினை பண்ணை குட்டைகளில் சேமிக்கவும். நெற்பயிர் அதிகப்படியான நீரினில் மூழ்கியிருந்தால் உடனடியாக வடிகால் வசதியினை ஏற்படுத்தி நீரினை வடித்த பின்பு ஒரு ஹெக்டருக்கு 100 கிலோ யூரியாவை இடவும். மேலும் பயிர் விரைவில் வளர்ச்சி பெற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ரைஸ் ப்ளூம் என்ற பயிர் வளர்ச்சி ஊக்கியினை இலை வழி தெளிப்பாக தற்போதைய மழை அமைப்பு விலகிய பின் தெளிக்கவும். இலை உறை அழுகல் நோய் மற்றும் குலை நோய் வருவதற்கான வாய்ப்பு உள்ளதால் 1 லிட்டர் தண்ணீரில் புரோபிகோனோசோல் 10.7% மற்றும் ட்ரைசைக்ளோசோல் 34.2% SC 1 milli என்ற அளவில் தெளிக்கவும். பூக்கும் பருவத்தில் மக்காச்சோளம் அதிகப்படியான மண் ஈரத்தினால் பாதிக்கப்படும். எனவே உடனடியாக நீரினை வடிக்க ஏற்பாடு செய்யவும். அறுவடை பருவத்தில் நிலக்கடலை பயிர்கள் இருந்தால் உடனடியாக அறுவடையினை முடித்து அதிகப்படியான ஈரப்பதத்தினால் நிலக்கடலை முளைக்காமல் தவிர்க்கவும். நிலக்கடலையில் டிக்கா மற்றும் துருநோய் வர வாய்ப்புள்ளதால் 1 லிட்டர் தண்ணீரில் டெபகோனோசோல் 25.9% EC 1 milli என்ற அளவில் தெளிக்கவும். அதிக மழையால் தண்டழுகல் நோய் வர வாய்ப்புள்ளதால் 1 லிட்டர் தண்ணீரில் கார்பன்டிசம் 25% மற்றும் ப்ளூசிலோசோல் 12.5% SC 1.5 milli என்ற அளவில் தெளிக்கவும். மிதமான வெப்பநிலை மற்றும் அதிகப்படியான காற்றின் ஈரப்பதத்தின் காரணமாக காய்கறிகளில் பூஞ்சான நோய் தாக்குதல் அதிகரிக்கக்கூடும். முன்னெச்சரிக்கையாக 1 லிட்டர் தண்ணீரில் மேன்கோசப் 1 கிராம் என்ற அளவில் தற்போதைய மழை அமைப்பு விலகிய பின்பு தெளிக்கவும். மழை எதிர்பார்க்கப்படுவதால் தென்னை மரத்திற்கு இரண்டாவது முறையாக யூரியா 650 கிராம் மற்றும் சூப்பர் பாஸ்பேட் 1 கிலோ மற்றும் மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் 1 கிலோ கலந்து தற்போதைய மழை அமைப்பு விலகிய பின்பு இடவும். குறைந்த வெப்பநிலை பாதிப்பிலிருந்து தவிர்க்க கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு அதிக கலோரி உள்ள தீவனங்களை கொடுக்கவும். போதிய சுத்தமான குடிநீர் வழங்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழையை கருத்தில் கொண்டு நீர்ப்பாசனம், உரமிடுதல் மற்றும் மருந்து தெளிப்பதனை தள்ளி போடவும். தண்ணீர் தேங்கும் வயல்களுக்கு தகுந்த வடிகால் வசதி செய்யவும். வடிகால் வாய்க்கால்களை பண்ணை குட்டையுடன் முறையாக இணைத்து மழை நீரை எளிதாக வடிப்பதுடன் மழை நீரை சேமிக்கவும் முடியும். தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வடிகால் வசதியினை அதிகப்படுத்தி பயிர் மூழ்காதவாறு தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற வேண்டும். பயிரின் நிலைக்கேற்ப ஊட்டச்சத்து நிர்வாகமும் மேற்கொள்ள வேண்டும். தேங்கியுள்ள நீரை வடித்தவுடன் வரிசை நடவு மேற்கொண்ட வயல்களில் கோனோ வீடர் அல்லது வீடர் கருவி மூலம் மண்ணில் காற்றோட்டத்தை ஏற்படுத்தி வேர்கள் மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். வாழை மரங்கள் காற்று மற்றும் மழையால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும்.
கால்நடைகளை உயர்ந்த பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்யவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் 4 நாட்களுக்கு லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. உள்ளூர் வானிலை மற்றும் பயிர் தேவைக்கேற்ப பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையால் பயிர்கள் சேதமடையக்கூடும் என்பதால் வயல்களில் நீர் தேங்குவதனை தடுக்க முறையான வடிகால் வசதிகள் இருப்பதை உறுதி செய்யுமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுவதை அடுத்த 2 நாட்களுக்கு ஒத்திவைக்குமாறும் விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தங்கள் பகுதிகளில் மழை இல்லாமல் மேகமூட்டமாக இருந்தால் பூஞ்சை நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதை அறிந்து சேதத்தை தவிர்க்க முன்னேற்பாடுகளை செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கால்நடை கொட்டகை கட்டமைப்பின் உறுதித்தன்மையை உறுதி செய்து கொட்டகையை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஈரப்பதம் மிக அதிகமாக இருப்பதால் போதுமான குடிநீர் வழங்க வேண்டும். தெற்கு மண்டலம் 2ற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நிலக்கடலை பயிரில் பூவை தக்க வைத்தல் மற்றும் நெற்று நிரப்புதல் தன்மையை அதிகரிக்க கடலை விதை விதைத்த 35ஆம் நாள் மற்றும் 45ஆம் நாள் ஒரு ஹெக்டேருக்கு 5 கிலோ நிலக்கடலை ரீச்சினை 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து 2 தெளிப்பாக தெளிக்க வேண்டும். மல்பெரி நடவு செய்துள்ள விவசாயிகள் அறுவடைக்கு பிறகு அடியுரமாக ஏக்கருக்கு 2 கிலோ துத்தநாக சல்பேட்டை 20 கிலோ மக்கிய குப்பையுடன் கலந்து ஊட்டமேற்றி இட வேண்டும். அத்துடன் 10-15 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 8 கிலோ அசோஸ் பைரிலத்தை 5 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு அறுவடைக்கு பின்னும் 4 கிலோ பாஸ்போ பாக்டீரியாவை 2 பாகங்களாக பிரித்து முதல் மற்றும் மூன்றாம் அறுவடைக்கு பின்னும் இட வேண்டும். பீன்ஸ் பயிரில் சாம்பல் நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நோய் தாக்குதலின் அறிகுறியாக இலையின் மேல்புறத்தில் சிறிய வெண்மையான புள்ளிகள் காணப்படும். தீவிரமாக பாதித்த பகுதிகளில் இலைகள் முதிர்ச்சி அடைவதற்கு முன்னரே உதிர்ந்துவிடும். இதனை தவிர்க்க முன்னெச்சரிக்கையாக 10 லிட்டர் தண்ணீருக்கு 60 கிராம் சூடோமோனாஸ் மற்றும் 60 கிராம் ட்ரைகோடர்மா விரிடியுடன் 10 மில்லி ஒட்டும் பசை சேர்த்து 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். பாதிப்பு தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கு 100 மில்லி என்ற அளவில் டெபுகோனோசோல் மருந்துடன் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி என்ற அளவில் ஒட்டும் பசை கலந்து தெளிக்க வேண்டும். பயிர் பாதுகாப்பு பணிகளான உரமிடுதல், பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்தல் போன்றவற்றை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். தற்போது மாட்டுக் கொட்டகைகளில் கொசுக்கள் அதிகமாக காணப்படும். இவற்றில் பெண் கொசுக்கள் முட்டையிடுவதற்காக மாடுகளை கடித்து இரத்தத்தை உறிஞ்சுகிறது. மேலும் அதிக இரத்த இழப்பால் கால்நடைகள் உடல் எடை இழப்பு மற்றும் பால் உற்பத்தி குறைய வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் கால்நடைகள் இறந்துவிடவும் கூடும். கொசுக்களை கட்டுப்படுத்த முதலில் நீர்த்தேக்கங்கள் ஏதும் அருகில் இருப்பின் அதனை நீக்கி சுத்தம் செய்ய வேண்டும். வேப்பிலை மற்றும் சாம்பிராணி கொண்ட புகை மூட்டுதல், கொசு மருந்தை காற்றில் நீர்த்தி வலைகளாக தெளிப்பது போன்ற செயல்களின் மூலமாக கொசுக்களை அழிக்கலாம். இருப்பினும் இது ஒரு தற்காலிக தீர்வேயாகும்.
மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அனைத்து பயிர்களுக்கும் போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். 5 மாத வயதுள்ள மரங்களுக்கு மரக்கம்பங்களை பயன்படுத்தி ஆதரவு அளிக்கவும். வடிகால் வசதி செய்து உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அழுகும் மற்றும் அழுகிய இலைகளை அகற்றுதல் மற்றும் அழித்தல். மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழையிலிருந்து உங்கள் விலங்குகளை பாதுகாக்கவும். விலங்குகளை வெளியில் மேய்க்க அனுமதிக்காதீர்கள். மின் கம்பங்கள் மற்றும் மரங்களுக்கு அடியில் கால்நடைகளை கட்ட வேண்டாம். உள்ளூர் கால்நடை மருத்துவருடன் கலந்தாலோசித்து உங்கள் கால்நடைகளுக்கு பருவகால நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி போடுங்கள். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் நாட்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் காய்கறி மற்றும் மரவள்ளி சாகுபடியாளர்கள் வடிகால் வசதி ஏற்படுத்தி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும். மேலும் பழ மரங்கள் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மரத்திலிருந்து 4-5 அடி தள்ளி நீளவாக்கில் 2 அடி ஆழத்தில் குழி எடுப்பதால் மழை நீரை உள்ளே போக செய்து சேமிக்கலாம். வாழையில் மகசூலை அதிகரிக்க ஏக்கருக்கு 2 கிலோ என்ற அளவில் வாழை பூஸ்டர் மருந்தை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து வாழை நட்ட 3, 5 மற்றும் 7 மாதங்களில் இலை வழியாக தெளிப்பு செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக மழை பெய்யும் போது தீவன பயிர்களின் வளர்ச்சி, குறிப்பாக தீவன புற்களின் வளர்ச்சி வேகம் அதிகரித்து விரைவில் முதிர்ச்சியடையும். மழை காரணமாக அறுவடை தாமதம் ஏற்படின் முதிர்ந்த புற்களில் நார்சத்து அதிகரித்து தீவனத்தின் செரிமான திறன் குறையும். நார்சத்தின் செரிமான திறனை அதிகரிக்க ஈஸ்ட் நொதியை 5 முதல் 10 கிராம் வரை தீவனத்தில் சேர்க்கவும். அதே சமயத்தில் இளம் வளரும் புற்களை கறவை மாடுகள் உண்ணும் போது பாலில் கொழுப்பு சத்து குறைய வாய்ப்புள்ளது. இதை தவிர்க்க நார்சத்து நிறைந்த வைக்கோல், சோளம், கம்பு, ராகி தட்டைகள் மற்றும் பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஆகியவற்றை தீவனமாக கொடுக்கலாம். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மஞ்சளில் கிழங்கு அழுகல் நோயினை கட்டுப்படுத்த வடிகால் வசதி அமைக்க வேண்டும். மழைக்காலத்தில் காண்டாமிருக வண்டினை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு 2 ரைனோலூர் இனக்கவர்ச்சி பொறிகளை அமைக்க வேண்டும். வரும் நாட்களில் காற்றின் வேகம் மணிக்கு 10 கிலோமீட்டருக்கும் அதிகமாக வீசக்கூடும் என்பதால் வாழை மரங்கள் சாயாமல் இருக்க முட்டுக் கொடுக்க வேண்டும். காய்க்கும் பருவத்தில் உள்ள கொடிவகை காய்கறி பயிர்களை பழ ஈக்களை தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் தோட்டக்கலை அலுவலரை ஆலோசித்து போதிய பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். கன்று ஈனும் நிலையிலுள்ள கறவை மாடுகள், ஆடுகளை வசதியான உலர்வான இடத்தில் தங்க வைக்க வேண்டும். முயல்களில் தற்போது மழைக்காலத்தில் இரத்த கழிச்சல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கொட்டகையை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். நீரில் நனைத்த வைக்கோல் அல்லது உலர் தீவனங்களை அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது இயந்திர உலர்திகளில் இட்டு காய வைக்க வேண்டும். பன்றி கொட்டகைகளில் மீத்தேன் மற்றும் அம்மோனியாவின் பெருக்கத்தை தடுக்க நல்ல காற்றோட்ட வசதி செய்து தர வேண்டும். கறவை மாடுகளில் பால் காய்ச்சல் நோய் ஏற்படுவதை தடுக்க சினையாக உள்ள காலங்களில் 15 முதல் 30 கிராம் தாது உப்பு கலவை கொடுக்க வேண்டும்.
கோழிகளை தாக்கும் நாடா புழுக்களுக்கு இடைநிலை பருவங்களாக விளங்கும் உயிரிகள் தண்ணீர் மூலம் பரவும் என்பதால் கொட்டகையை சுற்றியுள்ள மழை நீரை அகற்ற வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தென்னை மரங்களுக்கு உரிய வடிகால் வசதி செய்யவும். இல்லாவிடில் தொடர் மழையால் தென்னையின் வேரை பூஞ்சான நோய் தாக்க வாய்ப்புள்ளது. மழை இருப்பதினால் பூச்சிக்கொல்லி மற்றும் களைக்கொல்லி தெளித்தல், உரமிடுதல் ஆகியவற்றினை தள்ளி போடவும். நெகிழி மழை தடுப்பான்களை மரத்தின் பால் வடியும் பகுதிக்கு மேல் பொருத்தி மழை காலத்திலும் பால் வெட்டலாம். நுண்ணுயிரினால் வேரழுகல் நோய் வராமல் பாதுகாக்க நல்ல வடிகால் வசதி செய்ய வேண்டும். மழை இருப்பதால் ஒரு வருட பருவமான மரக்கன்றுகளை நடவு செய்யலாம். மழைநீர் தேங்காமல் இருக்க வடிகால் வசதி செய்ய வேண்டும்.